ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். நல்லா போயிட்டு இருந்த நாடகத்தை நாசமாக படுத்துறது இந்த டைரக்டரோட வேலை அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் கருத்தை சொல்லிருங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே ஒரு லைக்கை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends. வாங்க இப்போ நாம வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா போயிட்டு இருந்துச்சு நீ நான் காதல். எல்லா நாடகம் மாதிரி இல்லாமல் இது அழகாக கலகலன்னு காதல் காமெடி அப்படியே ஒரு ஃபைட்டு அப்படி போயிட்டு இருந்துச்சா. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு சோகம் சண்டை அப்படி. ஏற்கனவே சண்டை இருந்துச்சு, ஆனாலும் ஊடலில் ஒரு கூடல் இருந்துச்சு. இப்போ பயங்கரமாக ஊடல் மட்டுமே போக போகுது. கொஞ்ச நாளைக்கு என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். இங்கே அபி என்ன பண்ணுறாங்க, இங்கே தேடி போகிறாங்க. அப்படியே ராகவ் காதலன் முன்னாள் காதலியை தேடிக்கிட்டு போகிறாங்க. அங்கேயே அலைகிறாங்க. ராகவ பிடிச்சி அக்காவை பிடிச்சி திட்டுறாங்க. கூட பிறந்த அக்கா என்ன நினைக்கிறா, அபிக்கா தானே திட்டுனாங்க, நீ எப்படி கா ராகவ் விரும்பின பொண்ணை நீ எப்படி அனுப்புன அப்படின்னு சொல்லிட்டு தேடி கண்டுபிடிச்சிடறாங்க. அவங்க ஹாஸ்டலில் போயிருக்கிறத அவங்க வேணுக்குன்னு தானே சுந்தரியோட பிளான் தானே. ஆனால் என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு நீங்கள் இந்த மாதிரி முடியாமல் இருக்கிறீங்க, உடனே போய் ஹாஸ்பிட்டலில் பார்ப்போம்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் காமிக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, டாக்டர் நல்லவங்க, டாக்டரை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிரும், நீங்கள் கூட்டி கொண்டே வச்சுட்டு பக்கத்துலேயே இருந்து ப பக்கத்தில் எங்கேயோ ஒரு கிளினிக்லேயோ ஹாஸ்பிட்டல்லையோ மாதம் மாதம் செக் பண்ணிக்கோங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க எதிர்த்து போயிடுறாங்க. அந்த டாக்டர் இருக்கையிலேயே அந்த நர்ஸ் அந்த ரிப்போர்ட்டை கொடுக்கக்கூடாதா அப்படி அந்த அம்மா இங்கிட்டு போக, அப்புறமா அந்த நர்ஸ் என்ன பண்ணுது, அந்த சம்மரியை கொடுக்குறாங்க. அதை பார்க்குறாங்க. வாங்கையில் அபி வாங்க போகிறாங்க. டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, இருங்க அப்படி சொல்லிட்டு அந்த ஃபைலை வாங்குறாங்க. பக்கு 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 பக்குன்னு தேடிட்டு ஒரு பேப்பரை மட்டும் எடுக்கிறாங்களாம். இந்த அந்த சமயம் மதுவும் போயிடுறாங்க. அப்போ தான் அபி என்ன பேப்பர் என்ன அப்படின்னு துருவி துருவி கேட்குறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த நர்ஸு, இல்லை நான் யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னு இருந்தேன், இந்த பொண்ணை நான் ஆரம்பத்துலேருந்து ஆஸ்பத்திரியில் சேர்த்ததுலேருந்து ஆக்சிடென்ட் ஆனதுலேருந்து நான் தான் இருக்கேன் அப்படின்னு அந்த நர்ஸு சொல்லுதுங்க. நர்ஸை பார்க்கல அப்படி கும்மாங்குத்து குத்தணும் போல இருக்குது. பயங்கரமான கேடி, காசுக்காண்டி கேவலமாக நரகளை திங்கிறங்கிறது இன்னும் சில ஜென்மங்கள் இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன என்னன்னு அபி கேட்குறாங்க. அதுக்கு அந்த நர்ஸ் வந்துட்டு, இல்லை அவங்கள ஹாஸ்பிட்டலில் சேர்க்கல, மாசமாக இருந்தாங்க, ஒரு மாதம் கரு அது அழிஞ்சிருச்சு, அதுக்கான ரிப்போர்ட் தான் அது, அதை என்னம்மா நீ வச்சுட்டு இருப்ப, யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு எடுத்துச்சான், அது பழைய டாக்டருக்கு தான் தெரியும், இந்த டாக்டருக்கு அது தெரியாது, எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படிங்கிற அபி மக்கு மாதிரி. அப்போ இந்த டாக்டர் தெரியாதுங்கிறியா, அப்புறம் அதுக்குள்ள வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கணும்ல அந்த பேப்பரை, அதை மட்டும் எடுத்துக்கிறாங்களாம். அது கற்பமாக இருந்து கலைஞ்சிச்சுன்னு சொன்னோடனே அபி போயிருச்சு அந்த லோகத்துக்கு. அப்படியே இடி விழுந்துருச்சு. கொஞ்சம் நஞ்சம் மனசுக்குள்ள ராகவ் வந்து விரும்பினவ அவளுக்கு நல்லது பண்ணணும் தான் வீட்டுக்கு கூட்டியாந்து வீட்டில் வச்சிருக்காங்க. ஆனால் இப்படி கற்பையே கெடுத்துட்டாளே அப்படின்னு கெடுத்துட்டாரே நம்ம புருஷன் அப்படின்னு மனசு உடஞ்சி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு வர்றாங்க, அதெல்லாம் வாங்கிடுறாங்க டாக்டர்கிட்ட அந்த நர்ஸுக்கிட்ட. அப்புறம் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அப்படியே ஒரு மாதிரி முருகன்ட்ட போய் அழுகுறாங்க. ஏன் முருகா, எதுக்கு முருகா என்னை மட்டும் இப்படி சோதிக்கிற, அவர் நல்லவராக இருக்காரு, நல்ல ஒரு இரக்க குணமாக இருக்காரு, நிறைய ஆசிரமங்கள் வச்சு நடத்துறாரு அப்படின்னு என் மனசை கொடுத்தனே, என் மனசில் அவருக்கு இடத்த கொடுத்தனே, இப்படி ஆயிடுச்சு பாவம். என்ன ஒரு நம்பிக்கை இருந்தால் ராகவ்கிட்ட வந்து தன்னை கற்பையே கொடுத்துருப்பாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் தானே பழகுனாங்க. அதனால அந்த பொண்ணு கர்ப்பம்னோடனே ராகவன் தான் நினச்சிடுறாங்க. ராகவ் இப்படி பண்ணிட்டாரு, அப்படி பண்ணுவார்னு நினைக்கவே இல்லை, இப்போ எனக்கு என் வாழ்க்கை என்ன கேள்விக்குறியா போச்சுன்னு அழுதுட்டு இருக்காங்க. கரெக்டாக உள்ளார என்ட்ரி ஆகுறாரு ராகவ். வந்த கையோட எப்படியோ அழுகுறாங்களா ராகவ். அபி என்ன என்னடா என்னடா ஆச்சு அப்படின்னு அழகா ஐயய்யோ ச செம்ம மாசுங்க.
ராகவ் உண்மையிலே அவர் என்னடான்னு கேட்டு கையை பிடிக்கல, நம்ம என் நம்மளே மறந்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே தான் அபியுமே தன்னை மறக்கிறாங்க. ஆனாலும் அடுத்த செகண்டே டக்குன்னு கையை உதறி விட்டுறாங்க. அதுக்கு காரணம் அந்த நர்ஸு சொன்னிச்சு இல்லையா, அதை நினச்சி பார்க்குறாங்க. ச்சே, மதுவை கற்பு பண்ணிட்டு நம்மளை தொடுறாரா அப்படின்னு சொல்லி கையை தட்டி விட்டுறாங்க. ஏன் அபி என்னாச்சு அப்படிங்கல, என்ன சொல்றதுன்னு எனக்கே தெரியல அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லு அப்படிங்கல, அப்பவும் சிடு சிடுன்னு விழுந்துட்டு பேசாம மூடிக்கிட்டு போத்தி போத்திக்கிட்டு படியா அப்படிங்கிற மாதிரி போய் படுத்துடுறாங்க. அப்படி என்னடி ஆச்சு, ஏன்டி இப்படி பண்றேன்னு இவர் தவிக்கிறாரு. எதா இருந்தாலும் சொல்லு அப்படி சொன்னாதான் எனக்கு புரியும் அப்படிங்கிறாங்க. நீயே உன்னை மனசுல நினைச்சிட்டு என்னை ப்ளேம் பண்ணாத அப்படிங்கிறாரு. கரெக்டான வார்த்தை சொன்னாரு தானங்க ராகவ், எனக்கு பிடிச்சிருந்துச்சு அந்த வார்த்தை. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் படுக்கிறாங்க. லைட் ஆஃப் பண்ணுங்க அப்படி இப்படின்னு வல்லு வருன்னு. இப்போ வந்து அபி டேர்ன் பொறுக்கு முன்னாடி அவர் அப்படியே மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு முரளியை நீ லவ் பண்ணுங்கிற சொல்லாமல் டார்ச்சர் பண்ணாலையா, இப்போ இங்கே இந்த ம இந்த மேடம் இப்போ பண்ணுறாங்க. அப்படியே படுத்துறாங்க. ராகவ் விதி நொந்துக்கிட்டு படுக்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பிளான் போட்ட மாதிரி ஃபோன் பண்ணுறாங்க நரசுக்கு முரளியும் சுந்தரியும். என்ன நான் சொன்ன மாதிரி சொல்லிட்டீங்களா? சொல்லிட்டேன் மேடம், காசுக்கு இது திங்கிற நாய் தானே அது, என்ன பண்ணுது? நான் சொல்லிட்டேன், அவங்க மூஞ்சி இப்படி வாடி போயிருச்சு அப்படிங்கிறா. நீ கவலைப்படாத, உன்னை தேடி பணம் வரும் அப்படிங்கிறாங்க சுந்தரி. இங்கே டென்ஷனில் இவங்க கத்திட்டு வெளியில வராரு இல்லையா ராகவ், இந்த பக்கம் வரையிலே முரளி வாசலே நிற்கிறான். ஹலோ மாமா, ஹலோ ராகவ் அப்படிங்கிறாரா. சொன்ன கையோட முரளி பார்க்குறாரு ராகவ். இங்கே என்னடா பண்ணுற கேனை அப்படின்னு சொல்ல வேணாமா? ஐயோ இவன்ட்ட பேசுறேன்னா அக்கா கோச்சுக்கலன்ட்டு சொல்லுங்க அப்படிங்கிறாங்களா. என்ன ஒரு மாதிரியா இருக்கீங்க, ஏதாவது பிரச்சனை அப்படிங்கிற. ஒன்றும் இல்லை, தலைவலி, நான் மாத்திரை போட்டு தின்னுக்கிறேன் படுத்துக்கிறேன், நீ உன் வேலையை பாருங்கிற மாதிரி சொல்லிட்டு அதாவது நார்மலாக சமாளிச்சுட்டு போறாரு முரளி. ம் ம் இதுதான்டா எனக்கு வேணும் அப்படிங்கிறேன். இதான்டா இதே தான்டா உன்னை நான் நோக அடிப்பேன்டா அபி, ஒவ்வொரு வாணியின் டார்ச்சர் உன்னை மலை மண்டையில் இறக்குவா, கண்டிப்பாக மதுவை தான் உன்னை சேர்த்து வைப்பா, ஏன்னா அப்படிப்பட்ட அஸ்திரத்தை நாங்கள் இறக்கியிருக்கோம் அப்படின்னு பயங்கரமாக கக்கரிச்சுக்கிறான். இங்கே ராகு பாவங்க ரொம்ப இதாக இருக்காரு. இங்கிட்டு அணுவும் பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப நொந்துட்டு இருக்காங்க, இப்படி மதுவை கூட்டிகிட்டு வந்துட்டாலே அப்படின்னுட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க என்ன பண்ணுறாங்க, ராகவ் ஆட் சூட்டில் நடிச்சது சூப்பராக வந்திருக்கு பாருன்னு காமிக்கிறாங்க. அபி என்ன பண்ணுறாங்க, ஏதோ கையில் வெத்தலை வாக்கு கொடுத்தேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சோந்த மாதிரி பார்க்குறாங்க. என்ன அபி எவ்வளோ ஆசையாக நடித்தோம் இப்படி, என்ன நடிக்கையில் அப்படி மனசை கொடுத்து தான் நடித்தாங்க ரெண்டு பேருமே. அது அபியோட ஆக்டிவேஷன்லாம் சூப்பராக பிடிச்சிருந்துச்சி ராகவ் ஆனால் ராகவுக்கு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அபி அப்படியே ம் ம் அப்படிங்கிறாங்க. என்ன அபி ஏன் ஒரு மாதிரியா இருக்க, இப்போ என்ன உங்கள் ஆடுக்கு நான் நடிச்சு கொடுத்தேன் அவ்வளோதான், வேணா சம்பளம் கொடுத்துருங்க அப்படிதான், அது மற்றபடி உங்களுக்கு எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சிடு சிடுனே விழுகிறாங்க. ஏன் அபி உனக்கு என்ன ஆச்சு அபி? எனக்கு ஒன்றும் ஆகலை, இங்கே பாரு எனக்கு மது வந்ததுலேருந்து நீ இப்படி தான் பண்ணுற, எனக்கு தேவையில்லை, மது கொண்டே நீ அங்கேயே விட்டுரு, இங்கே யாருக்குமே பிடிக்கல அப்படி இப்படிங்கிறாரு. ஓ பிடிக்கலைன்னா அதுக்காண்டி அப்படின்னு சொல்லிட்டு என்ன அதுக்காண்டினா கரெக்டாக ஆகாஷ் வராங்க. ஆகாஷை பார்த்தோன்னே என்ன என்ன அப்படிங்கிற, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைங்கள அபி பார்க்குறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அபி வெளில போயிடுறாங்க. என்ன என்ன ராகவ் ஏன் அப்படி, என்னன்னே தெரியலடா, இந்த மதுவை கூட்டியாந்து வச்சுட்டு என் என் போட்டு என் மண்டையை பிரான்றா அப்படிங்கிறாங்க. என்னது மது மேலே உனக்கு பிரியமே இல்லையா? எப்படிடா எனக்கு என் பொண்டாட்டி அபி இருக்காடா, மதுவை எப்படி நான் ஏற்றுக்க முடியும்? ஒருவேளை அபி என் வாழ்க்கையில என் மனசுக்குள்ளே வராமல் இருந்தா நான் மதுவை ஏற்றுருந்துருப்பேன். அப்போ ராகவ் நீ அபியை ஏற்றுக்கிட்டியா? ஆமாடா, ஐயோ சூப்பர்ரா, கை கொடு கை கொடு அப்படிங்கிறாங்க. சரிடா அப்புறம் என்ன பிளான், என்ன பண்ணுறதுனே புரியல, இவ பாரு கடு கடுன்னு விழுகிறா, என்ன பண்ணுறதுனே புரியலடா அப்படிங்கல. நீ கவலைப்படாத ராகவ், நானாச்சும் உனக்கு ஒரு ஐடியா பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணலாம், பேசாமல் மதுவிட்ட பேசிட்டு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிருவோமா அப்படிங்கிறாங்க. கல்யாணமா? ஏ சூப்பர் ஐடியாடா, ஆனால் மது அதுக்கு சம்மதிக்கணுமே. அதெல்லாம் சம்மதிப்பா, நீ கவலையப்படாத அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் மதுவை போய் பார்க்க போகிறாங்க. மதுவை கூப்பிட்டு வச்சு கண்டிப்பாக ஒரு மாப்பிள்ளை பார்க்குறேன். மாப்பிள்ளை நிறைய உடனே பார்க்குறாங்க. செல்லில் தாங்க பார்க்குறாங்க. நிறைய அவங்க பணக்காரர் இல்லைங்க, பெரிய பெரிய இடமா பார்க்குறாங்க. அதில் ஒரு நாலஞ்சு ஃபோட்டோ சூஸ் பண்ணிடுறாரு. கிளம்புறாங்க. மதுவை போய் பார்த்துட்டு ஃபோட்டோ காமிக்கிறோம், கல்யாணத்தை பேசி முடிக்கிறோம். அப்புறம் அபி நீங்களும் தொந்தரவு இல்லாமல் ராகவ் என்ஜாய் பண்ணுறீங்க, ஓகே. அப்படி எங்கேயாவது நம்ம ஹனிமூன் போனால் தாண்டா நல்லாயிருக்கும். டேய் ராகவ் சூப்பராக இருக்குல்ல, நாலு பேர் ஹனிமூன் போவோமா அப்படிங்கிறாங்க. சூப்பராக சூப்பராக போவோமா, கண்டிப்பாடா. எங்கே போகலாம்? காஷ்மீர் போவோமா, அங்கே தான் குளு குளுன்னு அழகா என் அபியை கட்டி பிடிச்சிக்கிட்டு போகணும் அப்படிங்கிறாங்க. டேய் ராகவ் நீ சொன்னோன்னே இப்போயே ஆசை வந்துருச்சுடா. அது சரி, கல்யாணத்துக்கு மது சம்மதிக்கணுமே, மது சம்மதிச்சாலும் அபி டென்ஷன் இருக்காளே, என்ன பண்ண போறேன்னு தெரியலையே அப்படின்னு பேசிக்கிறாங்க. கண்டிப்பாக மொதல் மதுவை சம்மதிக்க வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு மதுவை பார்க்க கிளம்புறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம், இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.